கஸ்டமர் நல்லா இருக்குங்க. எங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இந்த புது பாலம் வந்து ரொம்ப அடியில் திறந்து விட்டா ரொம்ப மகிழ்ச்சியான விஷயம் அது.
பார்க்கிங் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்குது.
Velavan Stores, Usman Road, TNagar, Chennai மற்றும் தூத்துக்குடி.
நீங்க ரொம்ப காலமா அண்ணன் சீமானவரோட பயணிக்கிறீங்க.
ம், ம்.
நீ அண்ணங்கிட்ட நேரடியா பேசின ஏதாவது முக்கியமான, ரொம்ப முக்கியமான விஷயம்?
இல்ல, நான் அண்ணன்கிட்ட பேசினது ரொம்ப குறைவு தான். நாங்க அண்ணன அருகிலிருந்து பார்த்தது தான் உண்டு. எனக்கு தனிப்பட்ட முறையில அண்ணன்கிட்ட பிடிச்சது என்னன்னா, அந்த அயராத உழைப்பு. நம்ப யோசிக்கவே முடியாத அளவுக்கு தன்னோட முழு உழைப்புன்றத தாண்டி, எப்புட்றா இந்த மனுஷன் 24 மணி மறுநாள் கிட்ட ஒரு 1 மணி நேரம் கடன் வாங்கியாவது இந்த இந்த நாள்ல வேலை பார்ப்பான்ற அளவுக்கு தன்னோட உழைப்ப வந்து இனத்தின் விடுதலைக்காக மட்டுமே யோசிச்சுக்கிட்டு, சிந்திச்சுக்கிட்டு அதற்குள்ளேயே வந்து 1 நாள் இருக்கலாம், 2 நாள் இருக்கலாம். ஆனா எனக்கு தெரிஞ்சு நான் அவர் கூட பக்கத்துல 2019லேருந்து இருக்கிறேன். அப்போலேருந்தே அண்ணனோட இது வந்து எண்ணம் முழுக்க இதுவா தான் இருக்கும்.
சீமான் அப்படின்னாலும் ரொம்ப கோவக்காரர், அவர் வந்து யாரு இல்லாட்ட சிடு சிடுன்னு சிடுமூஞ்சியோட இருப்பாரு அப்படின்னு சொல்றாங்க. நீங்க பக்கத்துல இருந்து பாத்துருக்கீங்களே, அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
ஆனா அண்ணன் போல ஒரு அன்பான ஒரு நபர நம்ம பார்க்க முடியாது. நாம அதாவது அவர் கோவமும் எதுக்காக இருக்கும்னா, நம்ம ஏதாவது ஒரு தவறு செஞ்சோன்னா, இப்போ நான் வந்து எங்க அப்பா, அம்மாங்க சின்ன வயசுலேருந்து வளர்க்குறாங்க. நான் ஏதோ ஒரு தவறான பாதையில போறேன்னா, அப்ப எங்க அப்பா, அம்மா திட்டுனாங்கன்னா, ஐயோ! எங்க அம்மா, அப்பா திட்டுறாங்க. அவங்க கோவமான நபருன்னு நான் எடுத்துக்கிறதா? இல்ல இவ்வளோ நான் பொறந்ததுலேருந்து இது நாள் வரைக்கும் என்ன வளர்த்துட்டு வந்து அன்பும் பாசமும் அதிகமா அப்போ அன்ப எடுத்துக்கிறதா?
எனக்கே உரிமையா உங்களை திட்டிருக்காரா? நம்ம சில எல்லாம் பார்க்க முடியுது.
அதெல்லாம் நம்மளுக்கு வேலைன்னு வந்துட்டா, அதுவும் திட்டுறது வந்து அதாவது நம்ம வந்து மன உளைச்சல் ஆகிற மாதிரிலாம் இருக்க மாட்டாரு. அந்த வேலையை சிறப்பாக செஞ்சு முடிக்கணுன்ற மாதிரி தான். தம்பி எவ்வளோ நேரம்ப்பா சீக்கிரம் முடிங்கப்பான்ற அந்த இதுதான், அதுதான் அதிகபட்சம் அவரோட இதேவா இருக்குமே ஒழிய, அதை தாண்டி ரொம்ப இதெல்லாம் மனசு நோக்குற மாதிரிலாம் திட்ட மாட்டார். அதே நேரத்தில் அன்பு செலுத்துறதுல அவருக்கு ஈடு இணை கிடையாது. நீங்கள் இவங்க இந்த மாதிரி விமர்சனம் பண்ணுறவங்க எல்லாரும் அவர் கூட உட்காந்து ஒரு அறையில் சாப்பிட்டு பார்த்தாங்கன்னா அவரோட அன்பு என்னன்றதை புரியும்.
கடைசியா ஒரே கொஸ்டின், ரொம்ப சில யூடியூப் சேனல்ல நீங்க வந்து ஒரு விஜய் ரசிகர், நீங்க வந்து ஏதோ சீமான் அடிக்க போனது மாதிரி அப்படிங்கிறதெல்லாம் போட்டிருக்காங்க.
ம். அது அந்த இல்லை இல்லை, அது அண்ணன் பார்வைக்கு போச்சா என்னன்றதெல்லாம் எனக்கு தெரியாது.
அதை பத்தி அண்ணன் சீமான் ஏதாவது சொன்னாரா? நீங்க அதை பத்தி
மாநில பொறுப்பாளர்கள் எல்லாமே சொன்னாங்க. அந்த டிவிக்கு ஆதரவு ஊடகம்னு நினைக்கிறேன், செகண்ட் ஃப்ளோர் கோல்டுன்ற சேனலு. அவங்க வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, காணொலியையும் என்னோட புகைப்படத்தை வந்து வச்சு அவங்க இது பண்ணிட்டாங்க. ஆனால் நான் 2019ல இருந்து அண்ணன் கூட நெருக்கமாக பயணிச்சுக்கிட்டு இருக்கிறேன். நாம் தமிழர் கட்சி சந்தித்த முதல் தேர்தலில் இருந்து நாம் தமிழர் கட்சியோட தமிழ் தேசிய பயணத்தில் இருக்கேன். அப்போ அப்படின்னு வரும்போது அவங்களோட தனிப்பட்ட வருவாய்க்காக, அவங்களோட தனிப்பட்ட நோக்கத்துக்காக இந்த மாதிரி தவறாக ஒரு நபரை சித்தரிக்கிறதுன்றது அப்பட்டமான அயோக்கியத்தனம் தானே ஒழிய, இது இந்த மாதிரியான விஷயங்கள் எதை காமிக்குதுன்னா, விஜய் எப்படி அதிக பிரசங்கித்தனமான விஷயங்களை திரையில செஞ்சு செஞ்சு அதன் மூலயமா ஒரு பெரும் கூட்டத்தை உருவாக்கி அதே அதிக பிரசங்கித்தனத்தை இவங்களும் செய்கிறாங்கன்றது தோணுது.
அண்ணன்கிட்ட உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு இதே ஒரு விஷயம்.
திரும்பவும் என்னென்னா, உடம்பை வந்து கட்டுக்கோப்பாக பார்த்துக்கிறதுல அண்ணன் உடற்பயிற்சி, அந்த உடம்பை நம்மளோட உடம்பை வந்து ரொம்ப கட்டுக்கோப்பாக கவனமாக வச்சுக்கணுன்றதுல அண்ணனுக்கு ஈடு இணை அவர் தான். ரொம்ப கவனமாக இருப்பார். தம்பிங்களையும் இது பண்ண சொல்லுவார். நான் நடுவுலலாம் கொஞ்சம் போய் பார்த்தம்போது என்னடா உடம்பு ஏறிடுச்சு, உடம்பை இதாக பண்ணிக்கோன்னு சொல்லி சொன்னார்.
பிறந்த நாள் வாழ்த்து.
இது உலகம் முழுக்க எண்ணற்ற தம்பிகள் அவருக்கு இருக்காங்க, உலக தமிழர்கள் எல்லாருமே இருக்கிறாங்க.
நீங்க வந்து ஒரு விஜய் ஃபேனாமே அப்படியா?
இதை கேட்கறதுக்கே வந்து பெரும் நகைச்சுவையாக இருக்குது. நான் அரசியல் புரிதல் இது எல்லாமே 2000 எல்லாருமே சொல்கிறது தான், 2009க்கு முன்னு 2009க்கு பின்னுன்ற இதெல்லாம். அந்த 2009க்கு முன்னு கூட நான் வந்து விஜய் ரசிகராக இருந்ததில் அஜித் ரசிகராக தான் இருந்திருக்கிறேன். அந்த மனநிலையில் இருந்த ஒரு அந்த அதெல்லாம் விட்டுட்டு தான் இன்றைக்கி எங்களுக்கு விஜய் அஜித் எல்லாம் அந்த திரை இதுன்றதை வெறும் திரையாக மட்டும்தான் பார்க்குறோம். அதை தாண்டி நான் தனிப்பட்ட முறையில் எப்படி புரிஞ்சுக்கிறேன்னா, இங்கே ஒரு பாறை இருக்குது. அந்த பாறையை வந்து ஒரு சிற்பி வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு செதுக்கிறாரு. அதுலேருந்து ஒரு கடவுள் வடிவம் வருது. ஆனால் அந்த சிற்பியை மதிக்காமல், அடி வாங்கின கல்லை உள்நோக்காமல், இதுக்கு எதுக்குமே மரியாதை செலுத்தாமல் மக்கள் வந்து கடவுளை கையெடுத்து கும்பிட்றாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் அந்த கதையை உருவாக்க காரணமாக இருந்த கதாசிரியர், இயக்குனர், திரை வசனம் எழுதிய நபர்கள், இந்த மாதிரி பெரும் எண்ணிக்கையில் திரைத்துறையில் எண்ணற்ற நபர்கள், லைட்மேன்ல இருந்து கேமராமேன், ஒளிப்பதிவாளர், படத்தொகுப்புன்னு இப்படி ஆயிரக்கணக்கான நபர்கள் செய்யக்கூடிய ஒரு பிம்பமாக இருக்கக்கூடிய ஒரு திரைக்கலைஞர்களை இந்த மக்கள் வந்து பெரும் நம்பிக்கைக்குரிய விஷயமா பார்க்கறது வந்து தவறான புரிதல். நம்ம நேசிக்கப்பட வேண்டியது அந்த சிற்பியை தானே ஒழிய, அந்த கதை களத்தை தானே ஒழிய, அந்த கதாபாத்திரங்களை அல்ல.
ஆனா பொதுவாக ஒரு பேச்சு இருக்குது என்னன்னா, விஜய் அவருக்கு வந்து அதிகமாக கூட்டம் வந்துட்டு இது வந்து அண்ணன் சீமானுக்கு பிடிக்கல, அதனாலதான் வந்து அண்ணன் வந்து என் தம்பின்னு சொல்லிக்கிறவரை விமர்சிக்கிறாரு அப்படின்னு.
இல்லை இல்லை, அது வந்து ரொம்ப தவறான இது வந்து. இப்போ விஜயை பார்க்க வர்றதுக்கு பெரும் கூட்டம் வரும், அதில் மாற்று கருத்து இல்லை. ஏன்னா அவர் வந்து ஒரு திரைக்கலைஞர். ஏன்னா உளவியலாகவே என்ன ஏற்பட்டிருக்கும்னா, நம்ம செய்ய முடியாத ஒரு விஷயத்த ஒரு கதாபாத்திரம் திரையில செய்யுதுன்னும் போது அவங்க சப்கான்ஷியஸ் மைண்டில் அந்த நபரை நேரில் ஒரு வாட்டி பார்த்துருவோன்றது இயல்பான ஒரு விஷயந்தான். அது திரைத்துறை தான் இல்லை, இப்போ நாளைக்கு MS Dhoni வந்தாலும் இதே நிலை தான் ஏற்படும். இன்னும் பிற துறைகளில் சாதிச்ச இன்னைக்கு யூடியூப் செலிப்ரிட்டிஸ் இன்ஃப்ளூயன்ஸ்ன்னு இருக்கிற நபர்கள், அந்த பைக் ஓட்டின ஒரு நபர் இருப்பார் இல்லைங்களா, டிடிஎஃப் வாசன், அவர் வந்தது கூட பெரிய கூட்டம் கூடுச்சு. அப்போ அப்படின்னா அவர் வந்து ஒரு பெரிய நபரா? ஆனால் சீமான் அண்ணனுக்கு கூடுற கூட்டம் வந்து அவர் என்ன அவரை பார்க்க வந்த கூட்டம் இல்லை. இப்போ ஒருவேளை சீமான் அண்ணனை பார்க்க வர கூட்டம்னா அவரை பார்த்த உடனே போயிடணும். ஏன்னா விஜய்க்கு அதுதான் நடந்தது. ஆனால் 3 மணி நேரம் அண்ணன் ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரம் கூட்டம் நடக்கிற இடத்துல இருந்தாலும் அவர் முழுமையாக பேசுகிறத கேட்டுட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் கூட்டம் கலைஞ்சு போகுது. அப்போ சீமான் அண்ணனை பார்க்க வரல, அவர் என்ன பேச வர்றாரு, அவர் என்ன கருத்தை சொல்கிறாருன்றதுக்காக தான் கூட்டம் கேட்க வர்றாரு.